நமஸ்காரம். தமிழ் அனாதியான மொழி. சங்ககால தமிழ் மிகவும் பழமையானது. நம் பாரத தேசத்தில் வேறு எந்த மொழியுமே இவ்வளவு பழமையானதாக தெரியவில்லை. அவ்வளவு தூரம் இலக்கியமும் புரியவில்லை. சம்ஸ்கிருதம் அனாதியானது, செறிவான இலக்கியத்தோடு கூடியது. தமிழ் அனாதி, அதிலும் இலக்கியம் மிக ஆழமானது. அப்படி தமிழுக்கு ஏதானும் தேதி குறிக்கப்பட்டிருக்கிறதா? இன்ன தேதியில தமிழ் பிறந்தது அப்படின்னு எங்கும் காணப்படவில்லை. சங்கத்தமிழ் மிகவும் பழமையானது, 5000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. அப்போ இது ரொம்பவே பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதை பற்றி சான்றுகளோடு நிரூபித்திருக்கிறோமா? அதை பற்றி தமிழர்கள் உணர்ந்திருக்கிறோமா? ரொம்ப குறைவுன்னு சொல்ல வேண்டும். பாடப்புத்தகத்தில் கூட இந்த விஷயம் வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறதா? இதன் பெருமை தெரிந்தால்தான் எல்லாரும் தமிழ் கற்க வருவார்கள். பல இடங்களில் அகழ்வாராய்ச்சி நடக்கிறது. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு ஆராய்ச்சி முடிவோடே கூட எதை நிரூபித்தாலும் சந்தோஷப்படுகிறார்கள், ஏற்றுக்கொள்கிறார்கள், பாராட்டுகிறார்கள். அதனால நம் தமிழின் தொன்மை, இது எப்படி தனித்திருக்கக்கூடிய மொழி, மற்ற எந்த மொழியையும் சார்ந்து இருக்காது, அனாதியான மொழி அப்படிங்கிறதுக்கெல்லாம் இலக்கிய சான்று, சரித்திர சான்று, அகழ்வாராய்ச்சி சான்றுகள், இன்னும் சிற்பக்கலையில் இருக்கக்கூடியவை, இப்படி பலவற்றையும் சேர்த்து கொடுத்தால்தான் தமிழ் இன்றும் தழைத்து வளரும். சேர சோழ பாண்டியர்கள் அனைவரும் தமிழை போற்றி வளர்த்த மன்னர்கள். நாம் என்னமோ வரலாறு ஹிஸ்டரி படிக்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் சேர சோழ பாண்டியர்களை படிக்கிறோம்.
அவர்கள் காலம் என்ன, அதுக்கு நிரூபணம், அவர்கள் கட்டி வைத்த கோவில்கள் அது எவ்வளவு பழமையானவை, இது எல்லாத்த பற்றி ஆராய்ச்சி கட்டுரைகளும் தமிழ் மொழியின் தொன்மையோடு சேர்த்து வெளியிடப்பட வேண்டும். இதற்கு ஆராய்ச்சிகள் நடக்க வேண்டும், வெளியிடப்பட வேண்டும். சைவமாகட்டும் வைணவமாகட்டும் இரண்டுமே தமிழில் மிக உயர்ந்து நிற்பவை. இதில் ஆச்சரியம், சைவமும் வைணவமும் பாரதம் முழுக்க உள்ளது. ஆனால் தமிழ் என்னும் மொழியோடு இந்த இரண்டும் இணைந்து அது சேர்ந்து வளர்ந்திருக்கிறது என்பது தமிழ்நாட்டுக்கே உரிய பெருமை. சரி, இதெல்லாம் ஏன் நடப்பதில்லை? அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் உள்ளது. அந்த காரணத்தை தாண்டி பார்த்தால்தான், அதை ஒதுக்கிவிட்டு போனால்தான் இதை நம்மால் நிரூபிக்க முடியும், ஸ்தாபிக்க முடியும். தமிழ் என்னும்போதே பக்தி இலக்கியம், கோவிலிலே புழங்கப்பட்ட தமிழ், கோவில் கட்டினார்கள் சோழர்களும் பாண்டியர்களும் என்பதை ஆராய்ச்சியில் நன்கு எடுத்துக்கொண்டால்தான் இப்போ நான் சொல்ல வந்ததையெல்லாம் நிரூபிக்க முடியும், இளைஞர்களுக்கு கொடுக்க முடியும். ஆனால் கடந்த 60-70 ஆண்டுகளாக தமிழுக்கும் கோயில் சனாதன தர்மத்துக்கும் பக்திக்கும் உண்டான தொடர்பை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை இல்லாதபடியால் இந்த ஆராய்ச்சிகள் எல்லாமே பின்னுக்கு சென்று விட்டன. அப்ப ஏதோ ஒன்றுத்துக்காக எவ்வளவு முக்கியமான ஒன்றை விட்டு கொடுத்திருக்கிறோம். பார்ப்பதை ஒரு சரித்திர கண்ணோட்டத்தோடு, இலக்கிய கண்ணோட்டத்தோடு, ஆராய்ச்சி கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டும். நம்ம கொள்கை என்ன வேணும்னாலும் இருக்கட்டும், அதை பற்றி தனியே பேசிக்கொள்வோம். தமிழ்னு வரும்போது எந்தெந்த துறையில் அந்த தமிழ் முன்னுக்கு நின்று இருக்குமோ, யார் யார் வளர்த்திருப்பார்களோ அவர்கள் அனைவரையும் ஏற்றுக்கொண்டாலே ஒழிய நம் தமிழின் சீர்மையை நிலைநிறுத்துவது, அதுவும் நம் தமிழகத்தில் நம் தமிழர்களுக்குள்ள நிலைநிறுத்துவதே கடினமாக போகும். இன்னைக்கு நல்ல தமிழ் பேசுவது அரிதாகி வருகிறது. பலருக்கும் தமிழ் எழுதப்படித தெரியவில்லை, தேவையும் இருக்கவில்லை. ஆங்கிலம் படித்துவிட்டால் போதும், வேலை கிடைத்துவிடும். தமிழில் என்ன இருக்கிறது? இலக்கியம் இருக்கிறதேன்னு சொன்னால் அது ஏதோ ஒரு சில மேடைகளுக்கு பயன்படுகிறது. எல்லா வார சஞ்சிகைகள், மாச சஞ்சிகைகள் வருகின்றன. அதில் எத்தனை கட்டுரைகள் தூய தமிழில் உள்ளன?
எல்லாம் ஏதோ தமிழில் உள்ளன. அதை மாடர்ன் தமிழ் என்றும் சொல்லலாம். அப்படி எழுதினால்தான் மக்களுக்கு புரிகிறது என்றால் அப்ப தமிழும் ஒரு புது மொழியாகிவிடும். அது பழைய மொழி என்கிற பெருமை நிற்காது. ஏன் இன்னும் ஒரு 10,000 பேரை செந்தமிழ் படிக்க வைத்தால் என்ன? அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அரசாங்கம் செய்யட்டும். நாம் பொது இடங்களிலோ வீட்டிலோ பள்ளியிலோ கல்லூரியிலோ தமிழில் பேச வேண்டும் என்பதை வலியுறுத்தினால் என்ன? ஓஹோ என்று படிப்பு சொல்லிக் கொடுக்கும் பள்ளிகளில் தமிழில் பேசினால் அது என்னமோ சற்றே குறைவாக படுகிறதே, அது எதனால்? இது இத்தனை கேள்விகளுக்கும் பதில் வேண்டும். பதில் வேண்டுமானால் ஆராய்ச்சி மூலமாக தமிழின் பெருமையை நிர்ணயித்து இன்றைய கால இளைஞர்களுக்கு கொடுக்க வேண்டும். அவர்கள் அதை படித்து, ஓ, நம் தமிழ் உலகத்திலேயே பழமையான மொழி, இதன் பெருமை நமக்கு தெரிந்திருக்கிறது, நாம் தமிழ் கற்போம் என்று அவர்கள் வர வேண்டும். தமிழில் மேடை பேச்சுகள் இருக்க வேண்டும். தாராளமாக ஆங்கிலம் கற்க வேண்டும், அதில் புலமை இருக்கட்டும், வரவேற்கிறேன். அதை விட நம் தாய்மொழி தமிழ், அதன் பெருமையை உணர்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு எந்தெந்த வடிவில் தமிழ் இருந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு, இது ஆன்மீக தமிழா, ஆன்மீகம் இல்லாத தமிழா, பக்தி கூடுமா கூடாதா, தமிழிலிருந்து பக்தியை பிரித்து விடலாமா, இதெல்லாம் யோசித்து கொண்டிருக்காமல் தமிழை தமிழாக பார்த்து வளர்க்க வேணும். அதுக்கு ஆரெல்லாம் முயற்சி எடுக்க வேண்டுமோ கண்டிப்பாக செய்ய வேண்டும். இதில் நம்மால் என்றதையும் செய்ய வேண்டும்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் velukkudi Sri Krishnan சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற kinchit enpani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.